இப்போ இதுக்கு எங்கள் பொண்ணு தான் இந்த மறுபடியும் கூப்பிட்டு பேசணுங்க, என்ன சொல்லவானுங்கிறது.
அப்படியா? பொண்ணை வர சொல்லுங்க. உங்க பேருமா?
பிரியதர்ஷினி.
எப்படி நீ டிவி ஷோக்கு வரணும்னு நினைச்ச?
நாங்கள் ஆறு வருஷமாக அவர்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தோம், எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லை. அப்புறம் அம்மாவுக்காக வாச்சும் வந்து தானே ஆகணும்.
என்ன படிக்கிறம்மா நீ?
BCom C A auditing.
Ah, very good, very good. டுவெல்த்தில் எவ்வளோ மார்க் வாங்கின?
நானூற்றி நாற்பது mark.
ஆ, very good. Admission எல்லாம் கேபிட்டேஷன் இல்லாமல் கிடச்சிது.
ம்.
Very good. என்ன படிக்கணும்னு ஆசைப்படுற?
இதுக்கப்புறம் எல்எல்பி போடலான்ட்டு.
Very good, very good, very good. சொல்லுமா, எப்படி இருந்தார் அப்பா உங்ககிட்ட?
எனக்கு விவரம் தெரிகிற வரைக்கும் அப்பாவும் அம்மாவும் ஒன்றா தான் இருந்தாங்க. அப்போ வரைக்கும் எனக்கு இதெல்லாம் தெரியாது, அடாப்டு தான், நான் வந்து அடாப்ட் தான் அப்படின்லாம் தெரியாது. நல்லா தான் பார்த்துட்டு இருந்தாங்க. இடையில ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் கொஞ்சம் பிரச்சனையாக இருந்துச்சு. அப்பா தான் அம்மாவை வந்து சந்தேகப்பட்டுட்டு ஃபோனை செக் பண்ணுறது, எங்கே போகிற எங்கே வர, வேலைக்கு போனால் இது என்ன பண்ணுற. அவர் வீட்டுக்கு சரியாக காசு தராமல் இருந்தார். வாடகை வீட்டில் தான் இருந்தோம். கொடுமுடியில், அப்பாவோட சொந்த ஊர் கொடுமுடி, அங்கே வாடகை வீட்டில் தான் இருந்தோம். அப்பா வாடகை சரியாக கொடுக்காம வீட்டுக்கு சரியாக பண்ணாமல் பார்ப்பாரு, ஆனால் முழுசாக எதுவும் கொடுக்காம குடிச்சிட்டு அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருந்தார். இப்போ அம்மா வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தனால கொஞ்சம் சந்தேகப்படுற மாதிரி அப்படிலாம் இருந்தனால அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் சண்டை வந்து அம்மா வந்து பாட்டி வீட்டுக்கு ஈரோடு வந்துட்டாங்க.
நீங்க
நான் அப்பா கூட தான் இருந்தேன். நம்மளும் போயிட்டோம்னா அம்மா திரும்ப வர மாட்டாங்க, அப்படியே பிரிஞ்சிருவோம் அப்படின்ட்டு நான் அப்பா கூட ஒரு மாதம் இருந்தேன்.
எப்போ உங்களுக்கு தெரிய வந்து நீங்கள் அடாப்டட்னு?
அது அப்பா கிட்டேருந்து இங்கே அம்மா கிட்ட வந்ததுக்கப்புறம் தான்.
அதுக்கப்புறம் தான்.
ம்.
சரி, அப்பா கூட இருந்தப்ப எப்படி இருந்தது உங்க வாழ்க்கை? நல்லா பார்த்துக்கிட்டாரா?
ஒரு மாதம் நல்லா தான் இருந்தோம். அப்புறம் நான் அப்போ கொரோனா டைமாக இருந்துச்சு. அப்போ நான் வந்து எங்கள் அம்மாவை பார்க்கணும், ஒரு மாதம் ஆச்சுல்ல, என்னை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு நான் அம்மா கிட்ட வந்துட்டேன். அம்மாவுக்கும் சுத்தமாக விருப்பம் இல்லை அதுக்கப்புறம் வர்றதுக்கு. அப்புறம் கொரோனா டைம் படிக்கணும், மொபைல் வேணும் அப்படின்னா அம்மாட்ட சொன்னேன், இந்த எனக்கு இந்த மாதிரி மொபைல் வேணுமா படிக்க. ஸ்கூல் எல்லாமே கொடுமுடியில் தான் இருந்ததுனால அம்மா சொன்னாங்க, மொபைல் வாங்கி தரேன், நீ இங்கே இரு, ஒரு மாதம் இருந்து படி அப்படின்னு. அதுக்கப்புறம் அம்மா கிட்டே இருந்துட்டேன்.
அம்மா நல்லா பார்த்துப்பாங்களா?
அம்மா நல்லா இப்போ வரைக்கும் நல்லா.
அடாப்ஷன் எப்போ எப்போ சொன்னாங்க உங்ககிட்ட? அடாப்டட் சைல்டு
அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு தான் அம்மா சொன்னாங்க.
அப்படியா?
பாட்டி, அம்மாவோட பாட்டி இறந்ததுக்கப்புறம். எப்படி சொல்கிறது, நான் அவ்வளோ நம்பினேன் அவங்கள நம்பி தான் அம்மாவும் அப்பாவும் பிரிஞ்சிடக்கூடாது, ஒன்றா இருக்கணும் அப்படின்னு நான் அங்கே இருந்தேன் ஒரு மாதம்.
கன்ஃபியூஸ்டாக இருப்பா இல்லை, இது என்னதுன்னு தெரிஞ்சிருக்காது.